ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் வீர பெண்மணி யாருன்னா நம்ம எல்லாருக்குமே ஜான்சி ராணி தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஆனா அவங்களுக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்களை எதிர்த்தது யாருன்னா வேலு நாச்சியார். அவங்க அப்பாவுக்கு இவங்க ஒரே பெண் குழந்தை அப்படின்றதுனால இவங்களுக்கு எல்லா விதமான தற்காப்பு கலைகளையும் கத்துக் கொடுக்குறாங்க. வாள், சிலம்பம், குதிரை ஏற்றம், வில்வித்தை இதுல எல்லாத்துலயுமே கை தேர்ந்தவரா வேலுநாச்சியார் அவர்கள் வராங்க. வேலுநாச்சியார் அவர்களுக்கு தமிழ் மட்டுமல்லாத ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு இந்த மாதிரி நிறைய மொழிகளை கத்துக்கிறாங்க. தனக்கு ஒரே பெண் குழந்தை அப்படின்றதுனால தன் பிள்ளைய ஆண் குழந்தை போல வளர்த்தாரு அவரோட அப்பா. வேலுநாச்சியாரோட 16 வயதுல சிவகங்கையை ஆண்டுகிட்டு இருந்த முத்துவடுகநாதருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. சிவகங்கையை ஆண்டுகிட்டு இருந்த முத்துவடுகநாதர் ஆற்காடு நவாப்களுக்கு கப்பம் கட்ட மறுக்கிறாரு. இதனால ஆங்கிலேயர்களோட சேர்ந்து முத்துவடுகநாதரை காளையார் கோயில்லையே வச்சு கொல்றாங்க. அந்த போர்ல முத்துவடுகநாதர் மட்டும் கொல்லப்படல, அப்பாவி பெண்கள், குழந்தைகளும் கொல்லப்பட்டாங்க. இந்த செய்தியை கேட்டதுமே வேலுநாச்சியார் அவர்கள் அதிர்ச்சி அடையறாங்க. அதே இடத்துல அவங்க உட்கார்ந்து.